ஜெயங்கொண்டம் தா.பழூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்து எம்எல்ஏ ஆய்வு. அரியலூர் மாவட்டம் தா.பழூர் மற்றும் ஜெயங்கொண்டம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் ஒன்றியத்தில் நடைபெறும் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்து ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் காசோ கா கண்ணன் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உள்ளிட்ட பல்வேறு நிலை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதில் கலைஞர் வீடுகள் கட்டும் திட்டம், அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், மகாத்மா காந்தி தேசிய வேலை திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் அனைத்து பணிகளையும் விரைந்து முடிக்க துறை சார்ந்த அலுவலர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
நம்முடைய இரு வட்டார வளர்ச்சி அலுவலர்களும் தெரிவிக்கப்பட்டு இது குறித்து அதை விரைந்து முடிப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அடுத்தது இந்த ஆண்டை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கலைஞர் கனவு இல்லத்தில் இன்னும் ஒரு பதினஞ்சு நிர்வாக அனுமதி மாற்றி வரப்பட்டது, அதாவது சொல்லியிருக்கிறாங்க. இப்ப சார் சொன்ன மாதிரி அடுத்த மாதம் நம்முடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு அன்பு சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய அரியலூர் மாவட்டத்திற்கு வருகை தர இருக்கிறார். அது பல்வேறு பணிகள் நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வதற்கு வருகை தர இருக்கிறார். அப்பொழுது இந்த வீடுகள் அனைத்துமே முடிக்கப்பட்டிருக்க வேண்டும், அது திறப்பு விழா காண வேண்டும் என்று விரைவாக அந்த கலைஞர் கனவு இல்ல வீடுகளை முடித்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இதுக்கப்புறம் எதுவும் கேன்சல் இருக்கா? இது பதினஞ்சு சொல்றீங்க மொத்தம், இதுக்கப்புறம் எதுவும் இல்லையா? இன்ஜினியர்ஸ் ஏதோ பாக்கி இருக்கா? இனிமே ஏதோ இதுக்கப்புறம் எதுவும் கேன்சல் கிடையாது இல்லை? எல்லாமே ப்ராக்ரஸ் வந்துச்சா? சரி, மகிழ்ச்சி. இப்பதான் துரிதமா நடக்குது போல் இருக்கு இந்த ஆடை. சரி, அதை விரைந்து அதை முடிக்கிறதுக்கு பாருங்க. ஏரி தூர்வாருன்ற பணி வந்து நாற்பத்தி நாற்பத்தி எட்டு பணி இருக்கு. இப்ப அது எல்லாமே எஸ்டிமேட் எல்லாம் கொடுத்துட்டீங்களா? டெண்டர் வேலை செய்யற எல்லாத்தையும் எஸ்டிமேட் கொடுத்தாச்சா? எஸ்டிமேட் காப்பி எல்லாரும் கொடுத்தாச்சா? வேலை செய்யறவங்கள்ட்ட என்ன ட்ரோன் ஷாட் எடுக்கணுங்கிறாங்க, முன்னாடி எடுக்கணும், ஒர்க் நடக்கும்போது எடுக்கணும், அப்படிதானே? அது எல்லாருக்குமே சொல்லியாச்சா? ஏன்னா சில பேர் வந்து ட்ரோன் ஷாட்டே எடுக்கல, வேலை நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னாங்க முன்னாடி. இப்ப